வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முக்கிய முகமான ஹிஸ்புல்லா அமெரிக்காவின் கானா நாட்டில் இருபது லட்சம் அமெரிக்க டாலர் தங்க மோசடியில் ஏமாற்றப்பட்டதான செய்திகள் இந்த வாரம் பரபரப்பை கிளப்பியிருந்தன. ஆனால் இந்த செய்திகளை ஹிஸ்புல்லாவே அவசரமாக ஒரு ஊடக மாநாட்டை போட்டு மறுத்திருந்தார். ஆனால் அவர் அவ்வாறாக மறுப்பு தெரிவித்து வாய் மூடுவதற்கிடையில் முஸ்லிம் காங்கிரசின் இன்னொரு முக்கிய முகமாக உள்ள குச்சவெளி பிரதேச சபை தலைவர் முபாரக்கும் அவரது சாரதி இஷாட்டும் ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் விசாரணை குழு அதிகாரிகளால் நேற்று அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். நிலாவளி பகுதியில் இருபது பேஜ் அளவில் உள்ள காணியில் ஒரு விடுதியொன்றை அமைப்பதற்கு குறித்த காணியின் உரிமையாளரான பெண் ஒருவரிடமிருந்து அதற்குரிய அனுமதி பத்திரத்தை வழங்குவதாக கூறி ஐந்து லட்சம் ரூபாவை லஞ்சமாக பெற முற்பட்ட போதே இந்த அதிரடியான கைதுகள் இடம்பெற்றன. இரண்டு லட்சத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த டீல் பிரதேச சபை தவிசாளரால் பேரம் பேசுதலுக்கு உள்ளாக்கப்பட்டு ஐந்து லட்சத்துக்கு அதிகரிக்கப்பட்டதாக தெரிகிறது. முதற்கட்டமாக குறித்த பெண்ணிடமிருந்து ஏற்கனவே குச்சவெளி பிரதேச சபை தலைவர் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாவை லஞ்சமாக பெற்ற நிலையில் இரண்டாம் கட்ட லஞ்ச பணத்தை நேற்று பெற முற்பட்ட போதே நிலாவளி இக்பால் நகரில் வைத்து அவர் அகப்பட்டுக் கொண்டார். இவரை கைது செய்வதற்கெனவே ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் கடந்த சில நாட்களாகவே இக்பால் நகரில் தங்கியிருந்ததாகவும் அங்கு அவ்வாறாக அவர்கள் பதுங்கியிருந்த போதுதான் இந்த அதிரடியான மாட்டுப்படல் இடம்பெற்றதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அங்கு மட்டுமல்ல, நாடளாவிய ரீதியில் இவ்வாறாக இலக்கு வைக்கப்பட்ட சில முறைகேட்டு அரசியல்வாதிகளை கையும் களவுமாக பிடித்துக் கொள்வதற்கென ஆங்காங்கே ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் இரகசியமாக சுற்றி திரிவது தெரிகிறது. இவ்வாறாக இலக்கு வைக்கப்பட்ட அரசியல்வாதிகளில் சில தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளனர் என்பது இன்னொரு விடயம். அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி குறித்து அதன் எதிர்ப்பாளர்கள் என்னதான் கண்டனங்களை முன்வைத்துக் கொண்டாலும் உள்ளது உள்ளபடியே அவரது அரசாங்கம் தமிழர்களின் அரசியல் உரிமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் மறுப்பு தெரிவித்தாலும் ஊழல்களுக்கு எதிரான நகர்வு என்ற அடிப்படையில் அரசாங்கம் சில காட்சிப்படுத்தல்களை செய்யத்தான் தலைப்படுகிறது. இதன் அடிப்படையில் அனுர அரசாங்கத்தால் கடந்த ஜூனில் கொண்டு வரப்பட்ட ஸ்ரீலங்காவின் புதிய சட்டமான குற்ற சொத்து சட்டமும் அதற்காக உருவாக்கப்பட்ட Proceeds of Crime Investigation Division என்ற விசாரணை பிரிவும் அதிரடிகளை செய்ய தலைப்படுகின்றது.
இந்த அதிரடிகள் பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதை சாம்ராஜ்ய முகங்கள் மற்றும் ஊழல் அரசியல்வாதிகளுக்கு குறிவைத்து காத்திருக்கும் நிலையில்தான் நேற்று கைது செய்யப்பட்டவர் தமிழரசு கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் செய்து கொண்ட டீலின் அடிப்படையில் தலைவர் பொறுப்பை ஏற்ற ஒரு முகம் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு முடியும். கடந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளின் பின்னர் குச்சவெளி மற்றும் மூதூர் பிரதேச சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்று மே மாத இறுதியில் திருமலையில் கைச்சாத்திடப்பட்ட செய்தியை நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். அந்த வகையில் குச்சவெளி பிரதேச சபையில் முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தவிசாளராக இருப்பது எனவும், அதற்கு பின்னர் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தவிசாளர் பொறுப்புக்கு வருவது எனவும் இந்த டீல் போடப்பட்டது. இந்த டீலின் அடிப்படையில் இரண்டு வருடகால பதவி பொறுப்பில் இருந்த அதே முகம்தான் இப்போது லஞ்சம் வேண்டி மாட்டப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதற்கு முறைகேடுகளை செய்யும் இபிடிபி மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் தலைகளுடன் உள்ளூராட்சிகளுக்கான டீல் போட்ட நகர்வு வெளிப்படையானது. ஆனால் இப்போது அதற்குரிய பலனை அது கண்டுகொள்கிறது. குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரை அங்கிருந்து ஹிஸ்புல்லா கானாவில் தங்க மோசடி செய்ததான செய்திகள் வந்த பின்னர் இப்போது இரண்டாவது தரம் ஒரு ஒரு வார காலத்துக்கு இடையில் அந்த கட்சியின் தவிசாளர் ஒருவரே அதிரடியாக முறைகேடுகளில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் லஞ்சம் வேண்டும் போது கையும் களவுமாக ஆகப்பட்டிருக்கின்றார். இந்த லஞ்ச தொகையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கும் ஏதாவது பங்கு இருக்கின்றதா என்பது இதுவரை தெரியவில்லை. எனினும் நிலாவளியில் வைத்து கைது செய்யப்பட்ட தவிசாளர் தீவிரமான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். ஆக மொத்தம் தமிழரசு கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் உள்ளூராட்சிகளின் நிதியொதுக்கம், அதன் நிர்வாகம், அதிகார பரவலாக்கம் உட்பட்ட விடயங்களில் டீல் போட்டுக்கொள்ள இறுதியில் லஞ்ச டீல்கள் தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பக்கத்திலிருந்து தமிழரசு கட்சிக்கும் வினைகளாக கிட்டுவது தெரிகிறது. இதற்கிடையே இலங்கையில் போதைப் பொருள் மற்றும் மாபியா ராச்சியத்தை தோற்கடிப்பதற்காக அனுர அரசாங்கம் செய்த போர் பிரகடனம் எதிர்க்கட்சி முகங்களை சற்று பதற்றப்படுத்துவதால் எதிர்க்கட்சி முகங்கள் சில அலறல்களை செய்ய தலைப்படுகின்றன. இந்த அலறல்களில் தமது பாதுகாப்பு தொடர்பான அலறல்களையும் அவர்கள் முன்னகர்த்துகின்றார்கள். இதன் அடிப்படையில் நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்கு ஓடோடி சென்ற ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பை வழங்க ஆரம்பத்தில் உடன்பட்டாலும் சிறிது நேரத்தில் இந்த விடயத்தில் அனுரகுமார திசாநாயக்கா தான் இறுதி முடிவை எடுக்க வேண்டும் என காவல்துறை மாதிபர் ஒரு ஜூ வடிவ திருப்பத்தை எடுத்திருந்தார். தான் இந்த பாதுகாப்பை விரும்பிக் கொண்டாலும் இதற்கான இறுதி முடிவை அனுரகுமார திசாநாயக்கா தான் அரசு தலைவர் என்ற அடிப்படையில் எடுக்க வேண்டும் எனவும் அதற்கான பரிந்துரையை தான் முன்பே இருப்பதாகவும் காவல்துறை மாதிபர் ஒரு யூ வடிவ திருப்பத்தை எடுத்தமை சஜித் அணிக்கு அதிர்ச்சியை வழங்கியிருக்கிறது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து அரசு தலைவரோ அல்லது அரசாங்கமோ அரசியல் ரீதியான முடிவுகளை எடுக்க முடியாதென இன்று சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார சீற்றத்துடன் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ஸ்ரீலங்கா காவல்துறை ஒரு சுயாதீனமான கட்டமைப்பு என்பதால் அதற்கு பொறுப்பாக உள்ள காவல்துறை மாதிபர் சுயாதீனமாகத்தான் முடிவுகளை எடுக்க வேண்டுமே தவிர காவல்துறை மாதிபர் அரசாங்கத்தின் முடிவுகளை பிரதிபலிக்க கூடாதெனவும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் விடயத்தில் அனுரகுமார திசாநாயக்காவின் பரிந்துரையை காவல்துறை எதிர்நோக்க கூடாது எனவும் எதிர்க்கட்சி கூறிக்கொள்கிறது. ஆனால் அரசு தரப்போ இந்த விடயத்தில் அனுரகுமார தரப்பின் முடிவில்தான் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களில் யார் யாருக்கு பாதுகாப்பு வழங்குவது என்ற முடிவு எடுக்கப்படும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. எதிர்க்கட்சியை பொறுத்தவரை அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தத்தமது தொகுதிகளுக்கு செல்லும் போது அங்கு அவர்களுக்கு அந்தந்த காவல் நிலையங்களிலிருந்து பாதுகாப்பு வழங்கப்படுவதாகவும், ஆனால் எதிர்க்கட்சியினரான தாம் தமது தொகுதிகளுக்கு சென்றால் அவ்வாறாக பாதுகாப்பு வழங்கப்படுவதில்லை எனவும், இதனால் தமக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவர்கள் கூறிக்கொள்கிறார்கள். அனுர தனக்குரிய பாதுகாப்பை பரிந்துரைக்க மாட்டார் என்ற அச்சம் இப்போது சஜித் பிரேமதாசா உட்பட்ட எதிர்க்கட்சியின் முக்கிய முகங்களுக்கு உள்ளது. குறிப்பாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உள்ளதால் தான் இப்போது அவர்கள் காவல்துறை மாதிபரை இந்த விடயத்தில் நெருக்குவாரங்களுக்கு உள்ளாக்க தலைப்படுகின்றார்கள். சஜித் அணியை பொறுத்தவரை தமது தரப்பில் பாதாள உலகுடன் தொடர்புடைய வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர அண்மையில் கொல்லப்பட்டதால் அந்த தரப்பிடம் ஒரு அச்ச நிலை வருகின்றது. இதற்கிடையே நேற்று காவல்துறை மாதிபர் சபாநாயகர் தலைமையில் நாடாளுமன்றத்தில் இந்த பாதுகாப்பு தொடர்பான கூட்டம் இடம்பெற்ற போது தற்போது ஐரோப்பாவில் சுற்றி திரியும் கிளாடியேட்டர் நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனாவும் அதில் கலந்து கொண்டார். ஆனால் அவரது அந்த பிரசன்னம் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் கேலியால் நோக்கப்பட்ட விடயமாக முடிவடைந்தது. அனுர அரசாங்கத்தாலும் ஸ்ரீலங்கா காவல்துறையாலும் ஸ்ரீலங்காவின் சபாநாயகராலும் தனக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக அர்ச்சுனா வழமை போலவே உரத்த குரலில் ஜூம் செயலியூடாக கூட்டத்தில் பங்கேற்ற போது அலற கூட்டத்தில் இருந்தவர்கள் சிரித்த ஒலிதான் அவருக்கு பதிலாக கிட்டியது. அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டு மீது கருத்துரைத்த சபாநாயகர் தன்னிடமிருந்து உங்களுக்கு என்ன அச்சுறுத்தல் வருகின்றது என அர்ச்சுனாவை நோக்கி வினா எழுப்ப, தான் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிக் கொள்ளும் போது ஒலி வாங்கியை துண்டிப்பதுதான் தன் மீது வரும் அச்சுறுத்தல் என விதூஷகத்தனமான அர்ச்சுனா பதிலளிக்க மீண்டும் அரங்கில் சிரிப்பொலி எழுந்த நிலையில் சீற்றமடைந்த சபாநாயகர் இது ஒரு நான்சென்ஸ் டாக் என, அதாவது விழல் பேச்சு என கூறி அர்ச்சுனாவின் மெய்நிகர் சந்திப்பை துண்டித்ததாக தெரிகின்றது. இலங்கையில் தமிழர்கள் மீதான படுகொலைகள் குறித்து தற்போது தான் தனியொருவனாக ஐக்கிய நாடுகள் சபையில் போராடுவதாக காட்சிப்படுத்தல்களை சொல்லியபடி இல்லைன்றா செய்தபடி ஐரோப்பாவில் சுற்றித் திரியும் அர்ச்சுனா புலம்பெயர் தமிழ் மக்களின் குடும்ப உறவை, குறிப்பாக குடும்ப தலைவர்கள் மீது அதிர்ச்சிகரமான மோசமான வசவுகளை அடுக்கி வருகின்றார். இது டயஸ்போரா தமிழர்கள் மத்தியில் கடுமையான விசனத்தை உருவாக்கியுள்ளது. இது ஒரு வகையில் அவருக்கு எதிரான விமர்சனங்களையும் அதிகரித்து வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞர்களில் ஒருவர் கூட போதைப்பொருள் பாவிக்காமல் இல்லையே என அவர் அண்மையில் தெரிவித்த கருத்து யாழ் இளையோரிடமும் சீற்றத்தை எழுப்பியுள்ள நிலையில் இப்போது அர்ஜுனா தனக்குரிய பாதுகாப்புக்கு அவசரப்படுவது தெரிகின்றது. அர்ஜுனா ஏற்கனவே புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து பத்து மில்லியன் இலங்கை ரூபாவுக்கும் அதிகமான தொகையை பெற்ற நிலையில் மீண்டும் அவர் புலம்பெயர் தமிழர்களிடம் நிதி திரட்டும் கோரிக்கைகளை மாகாண சபை தேர்தல் செலவு என்ற அடிப்படையில் முன்வைப்பதும், தான் தான் முதலமைச்சர் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட பொருத்தமான ஒரு வேட்பாளர் என்ற பரப்புரைகளை தனது முகநூலில் முன்வைப்பதும், தன்னிடம் தற்போது உள்ள பணம் ஐரோப்பிய செலவுகளை சமாளிக்க போதாது என்பதால் தனது தனிப்பட்ட வங்கி கணக்குக்கு நிதியை அனுப்புமாறு அவர் கோருவதும் பகிரங்கப்பட்ட விடயங்கள். இதற்கும் அப்பால் அவர் தனது தற்பாதுகாப்புக்கென ஜெர்மனியில் கொள்வனவு செய்யப்பட்ட கண்ணீர் புகை சாதனங்கள் மற்றும் அவற்றுக்குரிய தோட்டாக்களை இலங்கைக்குள் கொண்டு செல்ல அனுமதிக்குமாறு ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபருக்கு கடிதம் எழுதியதும் ஏற்கனவே பகிரங்கப்பட்ட இன்னொரு விடயம். ஆனால் அர்ஜுனாவிடம் இவ்வாறாக கண்ணீர் புகை சாதனங்கள் இருப்பது ஏனையவர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்ற அடிப்படையில் இந்த சாதனங்களை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு இதுவரை அனுமதியை வழங்கவில்லை எனவும் தெரிகின்றது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து தமிழக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், தமிழக தலைநகர் சென்னையில் உள்ள எண்ணூர் கடற்கரையில் உடலமாக கரையொதுங்கிய நான்கு இளம் பெண்களும் கும்மிடிப்பூண்டி பகுதியில் உள்ள ஈழ ஏதிலிகள் முகாமில் வசிக்கும் பெண்கள் என்பது துன்பியலாக உறுதிப்படுத்தப்படுகின்றது. வடசென்னை எண்ணூர் பெரியகுப்பம் கடற்கரை பகுதியில் அடுத்தடுத்து நான்கு இளம் பெண்களின் உடல்கள் கரை ஒதுங்கியமை அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்திய நிலையில் இந்த நான்கு பேரும் ஏதிலிகள் முகாமிலிருந்து புறப்பட்டு கடலுக்கு குளிக்கச் சென்றதாகவும், அப்போது குளிக்கச் சென்றவர்களில் ஒருவர் கடல் அலையில் சிக்கிக்கொள்ள அவரை காப்பாற்ற ஏனைய மூன்று பெண்களும் முற்பட்ட போது நால்வருமே அலையில் சிக்கி பலியானதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். நெதர்லாந்தில் கடந்த புதனன்று நடைபெற்ற பரபரப்பான பொது தேர்தலில் இஸ்லாமிய எதிர்ப்பு ஜனரஞ்சக கட்சியான கிரீல் வயலின் கட்சியை குறுகிய வித்தியாசத்தில் ரப் ஜெட்டனின் மையவாத தாராளவாத கட்சி தோற்கடித்துள்ளது. வைல்டர்ஸின் கட்சியை விட பதினையாயிரம் வாக்குகள் அதிகமாகவே இந்த வெற்றி தாராளவாத கட்சிக்கு கிட்டியது. அதிதீவிர வலதுசாரி தரப்பான வைல்டர்ஸ் தரப்பு வெற்றி பெற்றால் நான்கு வருட காலத்துக்கு நெதர்லாந்துக்கு அகதிகள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற ஒரு நிலை இருந்த பின்னணியில் தற்போது அவரை விட தாராளவாத கட்சி வெற்றி பெற்றது ஓரளவுக்கு ஆறுதலாக இருந்தாலும் இந்த அளவுக்கு நெருக்கமான ஒரு போட்டி இதுவரை நெதர்லாந்தின் பொது தேர்தலில் இருந்ததில்லை என்பதால் தொடர்ந்தும் நெதர்லாந்து அரசியலில் அதிதீவிர வலதுசாரி தலைவரின் பிரசன்னம் வலுவாகவே இருக்கும் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். வைல்டர்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றாலும் கடந்த ஆண்டு ஜூலையில் தான் ஒரு அரசாங்கம் நெதர்லாந்தில் அமை அமைக்கப்பட்டது. எனினும் பதினோரு மாத ஆட்சிக்கு பின்னர் புகலிடம் மற்றும் குடியேறிகளின் கொள்கை தொடர்பாக தனது கூட்டணி ஆட்சியை வைல்டர்ஸே கவிழ்த்ததால் புதிய தேர்தல் இடம்பெற்றதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.